கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உலக இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த லென்த் நாட்களில் இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி ஒவ்வொரு நாளும் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் உண்டாயிருக்கிற ஆசீர்வாதங்களை தியானிக்கவும் அதை சுதந்திரித்துக் கொள்ளவும் நம்மை பலப்படுத்துகிறார். எபிரேயர் 12வது அதிகாரம் 24வது வசனம். புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தராகிய இயேசுவினிடத்திற்கும் ஆபேலுடைய இரத்தம் பேசினதை பார்க்கிலும் நன்மையானவைகளை பேசுகிற இரத்தமாகிய தெளிக்கப்படும் இரத்தத்தினிடத்திற்கும் வந்து சேர்ந்தீர்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தினால் உண்டாயிருக்கிற ஆசீர்வாதம் என்ன? இன்றைக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய இரத்தம் பரலோகத்தில் நமக்காக நன்மையானவைகளை பேசிக்கொண்டு இருக்கிறது. இந்த சத்தியத்தை நாம் அறிந்து கொள்ளுகிறது நம்முடைய ஜெப வாழ்க்கையில ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை உண்டு பண்ணிவிடும். ஜெபத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள், சந்தேகங்கள், ஏன் சோர்வுகளை எல்லாம் நீக்கி போட்டு கர்த்தரிடத்துல ஜெபத்தில் போராடுகிறவர்களாக, சோர்ந்து போகாமல் ஜெபிக்கிறவர்களாக, நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு ஜெபிக்கிறவர்களாக இது நம்மை மாற்றிவிடும். ஜெபிக்கும் பொழுதே பெற்றுக்கொள்வோம் என்று சொல்லி விசுவாசியுங்கள் என்று சொல்லி மார்க் 11 ஆண்டவர் சொல்லியிருந்தாரே, அப்படிப்பட்ட ஜெபமாக நம்முடைய ஜெபங்கள் மாறிவிடும். அவருடைய சித்தத்தை அறிந்தவர்களாக நம்ம ஜெபிக்கிறவர்களாக மாறிவிடுவோம். ஆதியாகமம் 4வது அதிகாரத்தில் காயினும் ஆபேலும் தேவனுக்கு காணிக்கை கொடுக்கும்படிக்காக கொண்டு வந்து அந்த பகுதியில் ஆபேலுடைய காணிக்கையையும் அவனையும் தேவன் அங்கீகரிக்கிறார். ஆனால் காயினையும் அவனுடைய காணிக்கையும் தேவன் அங்கீகரிக்கவில்லை. இதை பார்த்த காயின் அவருடைய முகநாடி வேறுபட்டு தன்னுடைய சகோதரனுக்கு விரோதமாக எழும்பி அவனை கொலை செய்து போட்டு விடுகிறான். தேவன் வந்து உன் சகோதரனாகிய ஆபேல் எங்கே என்று சொல்லி கேட்டபொழுது அவன் சொல்கிறான், எனக்கு தெரியாது, நான் என் சகோதரனுக்கு காவலாளியா அப்படின்னு சொல்லி கேட்கிறான். தேவன் கேட்கிறார், உன் சகோதரனுக்கு நீ என்ன செய்தாய்? அவனுடைய இரத்தத்தின் சத்தம் பூமியிலிருந்து எனக்கு கூக்குரல் இடுகிறது என்கிறதாக. அன்றைக்கு அநியாயமாக சிந்தப்பட்ட ஆபேலுடைய இரத்தம் அவனுடைய சகோதரனுக்கு விரோதமாக அது பழி வாங்குதலை தேவனிடத்தில் கூக்குரலிட்டது. நான் அநியாயமாக கொல்லப்பட்டு விட்டேன், என் இரத்தத்திற்கு பழி வாங்க வேண்டும் என்று சொல்லி அந்த இரத்தம் தேவனை நோக்கி கூக்குரல் இட்டது என்பதாக. ஆனால் இன்றைக்கு நம்முடைய மூத்த சகோதரன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் நம்முடைய பாவங்கள் நிமித்தம்தான் சிலுவையிலே அவர் கொல்லப்பட்டார். அது நிமித்தம் சிந்தின இரத்தம் இன்றைக்கு ஆபேலுடைய இரத்தம் பேசினதைப் போல பழிவாங்குதலை பேசாமல் நன்மையானவைகளை பேசுகிறது என்று சொல்லி அந்த வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. யோவான் 14வது அதிகாரம் 14வது வசனத்தில் ஆண்டவர் சிலுவையை சந்திக்க போவதற்கு முன்பாக தம்முடைய சீடர்களிடத்தில் இனி அவர் அவர்களோடு சரீரத்தில் இல்லாமல் பரலோகத்துக்கு போக போகிறபடியினால தம்முடைய நாமத்தையே அவர்களுக்கு கொடுத்து அவருடைய நாமத்தின் மூலியமாக எதை வேண்டாலும் நீங்கள் என்னிடத்தில் ஜெபிக்கலாம், நீங்கள் எதை கேட்டாலும் நான் உங்களுக்கு அதை செய்வேன், குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாக நானே அதை செய்வேன் என்று சொல்லி ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். அப்படி அவருடைய நாமத்தினால சீடர்கள் பூமியிலிருந்து ஜெபிக்கும் பொழுது பரலோகத்தில் அவர் என்ன செய்கிறார் என்று சொல்லி அவரே அந்த யோவான் 16வது அதிகாரம் 26வது வசனத்தில் சொல்லுகிறார். அந்த நாளில் நீங்கள் என் நாமத்தினாலே வேண்டிக் கொள்வீர்கள், உங்களுக்காக பிதாவை நான் கேட்டுக்கொள்வேன் என்று உங்களுக்கு சொல்ல வேண்டியது இல்லை. அதாவது பூமியிலிருந்து அவருடைய பிள்ளைகள், அவருடைய சீடர்கள் இயேசுவின் நாமத்தினால பரலோக பிதாவை நோக்கி ஜெபிக்கும் பொழுது பரலோகத்தில் இருந்து கொண்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த ஜெபங்களை பெற்று பிதாவினிடத்தில் அவர் பரிந்து பேசி நமக்காக வேண்டிக் கொள்வேன் என்று சொல்லி சொல்லுகிறார். எபிரேயர் 7வது அதிகாரம் 25வது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, தம்மூலியமாய் தேவனிடத்தில் சேருகிறவர்களுக்காக விண்ணப்பம் பண்ணும்படிக்காக அவர் என்றென்றைக்கும் உயிரோடு இருக்கிறவராக இருக்கிறார் என்பதாக. அவர்தான் நம்முடைய மத்தியஸ்தராக இருக்கிறார். தேவனுக்கும் மனுஷனுக்கும் நடுவாக இருந்து கொண்டு மத்தியஸ்தம் பண்ணக்கூடிய மத்தியஸ்தராக இருக்கிறார். கண்ணீரின் மத்தியில், என்னுடைய போராட்டத்தின் மத்தியில், வேதனையின் மத்தியில் நான் ஜெபிக்கும் பொழுது நான் தனியாக ஜெபிக்கவில்லை, மாறாக எனக்காக ரத்தம் சிந்தி மரித்த என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னோடு கூட இணைந்து நான் ஜெபிக்கிற அதே கருத்திற்காக அவர் பரிந்து பேசி எனக்காக ஜெபிக்கிறாராம். எதை வைத்து அவர் பரிந்து பேசுகிறார்? எதை முன்னிட்டு அவர் தேவனிடத்தில் அப்படியாக பரிந்து பேசுகிறார்? வெளிப்படுத்தின விசேஷம் 5வது அதிகாரம் 6வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, பிதாவாகிய தேவன் அமர்ந்திருக்கிற பரலோக சிங்காசனத்துக்கு முன்பாக கல்வாரி சிலுவையில் மரித்து உயிர்த்தெழுந்து பரலோகத்துக்கு போயிருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியை போல சிங்காசனத்துக்கு முன்பாக நின்று கொண்டு அவர் பரிந்து பேசி கொண்டிருக்கிறாராம். அவர் நமக்காக ஏற்றுக்கொண்ட பாடுகள், அடிகள், வேதனைகள், அவமானங்கள், அவர் சிந்தின அவருடைய வெளியேறப்பட்ட ரத்தம், இதையெல்லாம் முன்வைத்து பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிறாராம். பூமியில் இருந்து கொண்டு நீங்கள் உங்களுடைய சரீர ஆரோக்கியத்திற்காக ஜெபிக்கிறீங்க, குடும்ப போராட்டத்திற்காக நீங்கள் ஜெபிக்கிறீங்க, பிள்ளைகளுடைய ரட்சிப்புக்காக நீங்கள் ஜெபிக்கிறீங்க, உங்களுடைய பொருளாதாரத்திற்காக, உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்காக, பாதுகாப்பிற்காக, ஊழியத்திற்காக, அப்படியாகெல்லாம் நாம் ஜெபிக்கும் பொழுது அந்த ஜெபங்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரலோகத்தில் பிதாவினிடத்தில் தம்முடைய வெளியேறப்பட்ட இரத்தத்தை முன்வைத்து பரிந்து பேசி ஜெபிக்கிறாராம். இந்த பிள்ளைகள் இப்படிப்பட்ட இந்த ஆசீர்வாதங்களை எல்லாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் பூமியில் இவர்களுக்காக இவருடைய பாவத்தையும் இவருடைய தோல்வியையும் இவர்களுடைய சாபங்களையும் சுமந்து ரத்தம் சிந்தி நான் மரித்தேன், என்னுடைய பாடுகளை பார்த்து நான் சிந்தின இரத்தத்தை பார்த்து, நான் ஏற்றுக்கொண்ட அடிகள் அவமானங்களை நீர் பார்த்து என்னுடைய பிள்ளைகளுக்கு இந்த ஜெபத்திற்கான பதிலை செய்தருளும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய இரத்தத்தை முன்னிட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரிந்து பேசுகிறாராம். யோபு புஸ்தகம் 16வது அதிகாரம் 21வது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, ஒரு மனுபுத்திரன் தன் சிநேகிதனுக்காக வழக்காடுகிறது போல தேவனோடே மனுஷனுக்காக வழக்காடுகிறவர் ஒருவர் உண்டானால் நலமாயிருக்கும். அதாவது எல்லாவற்றையும் இழந்துவிட்ட அந்த சூழ்நிலையில் அந்த உபத்திரவத்தின் மத்தியில் உட்கார்ந்து கொண்டு யோபு அங்கலாய்த்து கொண்டு இருக்கிறார். அவருடைய மனைவியே அவரை பார்த்து, ஏன் உம்முடைய உத்தமத்தில் நிலைத்திருக்கிறீர்? தேவனை சபித்து ஜீவனை விட்டுவிடும் என்று சொல்லி பேசுகிறாள். அவனுக்கு ஆறுதல் சொல்லும்படிக்காக வந்திருந்த அந்த சிநேகிதர்கள் அவனுடைய உபத்திரவத்தை பார்த்துவிட்டு அவர்களே அவனை குற்றம் சாட்டுகிற விதத்தில், அவன் ஏதோ பாவத்தை செய்து விட்டான், அதனால தான் அவனுக்கு இப்படிப்பட்ட தீமைகள் அதெல்லாம் நடக்கிறது அப்படி என்கிறத அவனை குறை சொல்லி பேசி கொண்டிருக்கிறார்கள். யோபுவுக்கும் பின்னாடி என்ன நடந்து கொண்டிருக்கிறது, ஏன் ஒரே நாளில் இவ்வளோ காரியங்களை நான் இழந்து விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பல குழப்பங்கள். இதன் மத்தியில் ஜெபிக்கிறார், விசுவாசத்தை அறிக்கை செய்கிறார், அவருடைய உத்தமத்தை குறித்து பேசுகிறார். சஞ்சலம் வருகிறது, தவிப்பு வருகிறது. ஏன்னு சொன்னால் அவருடைய சத்தத்தை தேவன் கேட்கிறாரா இல்லையா, தேவனுக்கு நான் கடந்து போகிற பாதை தெரியுமா, எனக்கு அதில் அவர் உதவி செய்வாரா, நான் தேவனுடைய சித்தத்தின்படி தான் கேட்கிறேனா, இந்த பிரச்சனையிலிருந்து எனக்கு விடுதலையை தருவாரா, இந்த சூழ்நிலை மாறுமா என்கிற எந்த விதமான ஒரு நிச்சயமும் இல்லாதவனாக பல குழப்பத்தில் இருந்து கொண்டுதான் இந்த வார்த்தையை அவன் சொல்லுகிறான். ஒரு சிநேகிதன் தன்னுடைய சிநேகிதனுக்காக வழக்காடுகிறது போல தேவனோடு மனுஷனுக்காக வழக்காடுகிறதற்கு ஒருத்தர் இருந்தால் நலமாய் இருக்கும் என்று சொல்லி அவன் அங்கலாய்க்கிறான். அதே யோபு புஸ்தகம் 9வது அதிகாரத்தில் 33வது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, அதாவது நான் பூமியில் இருக்கிறேன், தேவன் எங்கேயோ பரலோகத்தில் இருக்கிறார், நான் கடந்து போகிற பாதை அவருக்கு புரியுமா புரியாதா, அல்லது தெரியுதா, அவர் பார்க்கிறாரா, இல்லை என்னுடைய வேதனைகள் அவருக்கு புரியுமா, என்னுடைய கண்ணீர்கள் அவருக்கு தெரியுமா, நான் அவர் நோக்கி கூப்பிடுகிற பொழுது என்னுடைய சத்தம் அவருக்கு கேட்கப்படுமா அப்படிங்கிற குழப்பத்தில் இருந்து கொண்டு அவன் சொல்லுகிறான், தேவனுக்கும் மனுஷனுக்கும் நடுவில் மத்தியஸ்தம் பண்ணக்கூடிய ஒரு மத்தியஸ்தர் இருந்தால் நலமாய் இருக்கும் என்று சொல்லி அவன் எதிர்பார்த்து அங்கலாய்க்கிறான். ஆனால் இன்றைக்கு நமக்கு அப்படிப்பட்ட ஒரு நிச்சயமற்ற நிலை ஜெபத்தில் காணப்பட வேண்டிய அவசியமே இல்லை. காரணம், தேவனுக்கு பூரணமாக கீழ்ப்படிந்து ரத்தம் சிந்தி மரித்த இயேசு கிறிஸ்து அவர் எனக்காக பரிந்து பேசி ஜெபிக்கிறார்னு சொல்லி சொல்லும் பொழுது அவருடைய ஜெபத்தை பிதா நிச்சயமாகவே கேட்பார். அப்போ என்னுடைய ஜெபத்திற்கு நிச்சயமாகவே பதில் உண்டாகும் என்கிற விசுவாசம் எனக்குள்ளாக வந்துவிடும். நான் சோர்ந்து போகாமல் ஜெபிக்க என்னால் முடியும். நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, ஆபேலுடைய ரத்தம் பழி வாங்குதலை பேசினது.
இன்றைக்கோ இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் எங்களுக்கு நன்மையானவைகளை பேசுகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய ஜெபத்தில் நாங்கள் சோர்ந்து போகாமல் ஜெபிக்க, ஊக்கமாக ஜெபிக்க, நிச்சயமுடையவர்களாக ஜெபிக்க, விசுவாசத்தோடு ஜெபிக்கும் பொழுதே பெற்று கொண்டோம் என்ற விசுவாசத்தோடு ஜெபிக்க எங்களுக்கு இந்த சத்தியம் கிருபை செய்கிறதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பரலோக பிதாவே, ஆமேன்.